நண்பர்களே, குட்டி தோட்டத்தில் கண்டங்கத்திரி செடியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தூதுவளை செடி மாதிரியே தான் இருக்கும். அது வந்து கொடியாக வந்து கொஞ்சம் ந மேலே ஏறி ப படரும். ஆனால் இது வந்து தரையோட தரையாக ந தான் படரும். ஆனால் இதோட இலை வந்து அந்த இலையை விட கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஆனால் என்ன முள் தூதுவளையை விட இது கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும். பழங்கள் பார்த்திங்கன்னா அதில் ரெட் கலரில் தூதுவளையில் இருக்கும், இதில் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். பூ வந்து ரெண்டு விதமாகவும் பூக்கும், கத்திரி கலர்லேயும் பூக்கும், வெள்ளை கலர்லேயும் பூக்கும். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து வெள்ளை கலர் பூ க கண்டங்கத்திரி செடியை தான் பார்க்க போகிறோம். இதோட பயன்கள்னு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சா ரசமாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை கஷாயமாகவும் வச்சு குடிக்கலாம், துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.